குறள் 1181. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவின் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. குறள் விளக்கம். என்னை பிரிந்து செல்வதற்கு என் காதலர்க்கு ஒப்புதல் அளித்துவிட்டேன். ஆனால் இப்போது பிரிவு துன்பத்தால் என்னுடலில் பசலை படர்வதை யாரிடம் போய் சொல்வேன்? குறள் 1182. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. குறள் விளக்கம். பிரிவு காரணமாக காதலர் உண்டாக்கினார் எனும் பெருமிதம் பொங்கிட பசலை நிறம் என் உடலில் ஏறி ஊர்ந்து பரவுகின்றது. குறள் 1183. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. குறள் விளக்கம். காதல் நோயையும் பசலை நிறத்தையும் கைமாறாக கொடுத்து விட்டு அவர் என் அழகையும் நாணத்தையும் எடுத்து கொண்டு பிரிந்து சென்று விட்டார். குறள் 1184. உள்ளுவன் மண்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. குறள் விளக்கம். யான் நினைப்பதும் உரைப்பதும் அவரது நேர்மை திறன் பற்றியதாகவே இருக்கும்போது என்னையறியாமலோ வேறு வழியிலோ இப்பசலை நிறம் வந்தது எப்படி? குறள் 1185. உவக்கானெம் காதலர் செல்வார் இவக்கானின் மேனி பசப்பூர்வது. குறள் விளக்கம். என்னை பிரிந்து காதலர் சிறிது தொலைவு கூட செல்லவில்லை, அதற்குள்ளாக என் மேனியில் படர்ந்து விட்டதே பசலை நிறம். குறள் 1186. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. குறள் விளக்கம். விளக்கின் ஒளிகுறையும் சமயம் பார்த்து பரவிடும் இருளைப் போல இறுகத் தழுவிய காதலன் பிடி சற்று தளரும்போது காதலியின் உடலில் பசலை நிறம் படர்ந்து விடுகிறது. குறள் 1187. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. குறள் விளக்கம். தழுவி கிடந்தேன், சற்று தள்ளி படுத்தேன், அவ்வளவுதான், என்னை அள்ளி கொண்டு விட்டதே பசலை நிறம்.
குறள் 1188. பசந்தாள் இவளென்பது அல்லால் இவளை துறந்தார் அவரென்பார் இல். குறள் விளக்கம். இவள் உடலில் பசலை நிறம் படர்ந்தது என பழித்து கூறுகிறார்களே அல்லாமல் இதற்கு காரணம் காதலன் பிரிந்து சென்றிருப்பது தான் என்று சொல்பவர் இல்லையே. குறள் 1189. பசக்கமன் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். குறள் விளக்கம். பிரிந்து சென்றிட என்னை ஒப்பு கொள்ளுமாறு செய்த காதலர் நலமாக இருப்பார் என்றால் என்னுடல் பசலை படர்ந்தே விளங்கிடுமாக. குறள் 1190. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். குறள் விளக்கம். என்னை பிரிவுக்கு உடன்படுமாறு செய்த காதலரை அன்பில்லாதவர் என்று யாரும் தூற்றமாட்டார்கள் எனில் பசலை படர்ந்தவள் என நான் பெயர் எடுப்பது நல்லது தான்.